இருள் மற்றும் அழகின் கலவையான ஒரு இடம், உயிருக்கு ஆபத்தானதாய் இருப்பினும் மனதை கவரும் தன்மையை கொண்டது. இது ஒரு ஆழமான காடு, மலைப்பகுதி அல்லது கடற்கரையின் ஒரு மர்மமான மூலையாக இருக்கலாம். இங்கு இயற்கையின் வலிமை தனது முழு ஆற்றலுடனும் வெளிப்படும். நீண்டதாக கிழிந்த குகைகள், ஆழமுள்ள பள்ளத்தாக்குகள், பயங்கரமான மிருகங்கள் மற்றும் எதிர்பாராத அபாயங்கள், இவை அனைத்தும் உயிருக்கு மிரட்டலாக இருக்கின்றன. ஆனால் அதே நேரத்தில் இங்கு காணப்படும் மலைகள் மீது விழும் சூரியன் ஒளி, நீர்வீழ்ச்சியின் இசை, விலங்குகளின் இயற்கை அழகு, வானத்தில் பறக்கும் விசித்திரமான பறவைகள், இவை அனைத்தும் கண்களை மயக்கும் விதமாக இருக்கும். இங்கே ஒரு பாதையை தேர்வு செய்வது கடினம். ஒரு தவறான அடியால் உயிர் அச்சுறுத்தப்படும். ஆனால் பயம், கவனம் மற்றும் உணர்ச்சிகளை உடன் வைத்திருப்பவர்கள் மட்டும் இங்கு நுழைந்து அதன் அபூர்வ அழகை ரசிக்க முடியும். இது ஒரு மரணக்களம் கூட ஆகலாம் அல்லது ஒரு மறைக்கப்பட்ட சொர்க்கம். அழகும் அபாயமும் சேர்ந்து இருக்கும் இந்த இடம் இயற்கையின் இரு முகங்களையும் உணர.